ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி முப்பத்தி நான்கு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. கள்ள குலால்பை தொல்லை புலால்பை துள் இக்கணாருக்கு அயவு போக. கல்வைத்த தோள்பை கொல்லுற்ற கால்பை கொல்லை தூரால்பை பசுபாச. அல்லல்பை மால்பை ஞல்லல்பை சீப்பை வெல்லிட்ட அசா பிசித்தம் ஈரல். அல்ல சுவாக்கல் சல்லிட்டு இழா பல் கொல்லப் படு யாக்கை தவிர்வேனோ. தெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெல்புத்தி மார்க்கும் மருகோனே. சில்லிட்ட காட்டில் உள்ளர் கிழார்கொல் புள்ளத்த மார்க்கம் வருவோனே. வள்ளி சன்மார்க்கம் வில்லக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி குழாத்து வள்ளி கல்காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களை காண்போம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.